திரு பாடல்கள் அதிகாரம் வெற்றி பாடல் பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவிகளுடன் ஆசாவின் புகழ் பாடல் யூதாவில் கடவுள் தம்மையே வெளிப்படுத்தியுள்ளார் இஸ்ரேலில் அவரது பெயர் மாண்புடன் திகழ்கின்றது எருசலேமில் அவரது கூடாரம் இருக்கின்றது சியோனில் அவரது உரைவிடம் இருக்கின்றது அங்கே அவர் மின்னும் அம்புகளை முறித்தெறிந்தார் கேடயத்தையும் வாழையும் படை கலன்களையும் தகர்த்தெறிந்தார் ஆண்டவரே நீர் ஒளிமிக்கவர் உமது மாட்சி என்றுமுள மலைகளிலும் உயர்ந்தது நெஞ்சுறுதி கொண்ட வீரர் கொள்ளையிடப்பட்டனர் அவர்கள் துயிலில் ஆழ்ந்துவிட்டனர் அவர்களின் கைகள் போர்க்கலன்களை தாங்கும் வலுவிழந்தன யாக்கோபின் கடவுளே உமது கடிந்துரையால் குதிரைகளும் வீரர்களும் மடிந்து விழுந்தனர் ஆண்டவரே நீர் அஞ்சுதற்கு உரியவர் நீர் சினமுற்ற வேளையில் உம் தெரு முன் நிற்கக்கூடியவர் யார் கடவுளே நீதி தீர்ப்பளிக்க நீர் எழுந்தபோது மண்ணுலகில் ஒடுக்கப்பட்டோரை காக்க விளைந்தபோது வானி நின்று தீர்ப்பு முழங்கச் செய்தி பூவுலகு அச்சமுற்று அடங்கியது மாறாக விழா கொண்டாடுவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பொருத்தரை செய்து அதை நிறைவேற்றுங்கள் அவரை சுற்றிலும் இருக்கிற அனைவரும் அஞ்சுதற்கு உரிய அவருக்கே காணிக்கைகளை கொண்டு வருவாராக செருக்குற்ற தலைவர்களை அவர் அழிக்கின்றார் பூவுலகின் அரசர்க்கு பேரச்சம் ஆனார்